Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொஞ்சம் ஹெல்த்தியான noodles. noodles எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம kambu வச்சு பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேனில் தண்ணி கொஞ்சமாக கொதிக்க வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இப்போ இதில் நான் இந்த மாதிரி kambu noodles ஒரு பாக்கெட் வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுடலாம். இது வேகட்டும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு noodles. ரொம்ப குறைவாக இல்லாமல் இந்த மாதிரி கிள்ற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நான் வடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இது ஆறட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். நான் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கும் போதே நான் கொஞ்சமாக பீன்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது லைட்டாக ஃபஸ்ட்டு வதக்கலாம். இப்போ இந்த காய் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். இப்போ இந்த பீன்ஸும் கேரட்டும் கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இப்போ பாருங்க, கேரட் பீன்ஸும் ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக கோஸ் போடுறேன், கொஞ்சமாக குடமிளகாய். இது கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் அதுலேயே வர அந்த மசாலா பொடி ஒரு பேக்கெட் போட்டுடலாம். இப்போ நான் கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சுருக்கேன், அது பாதி போட்டுறேன்.
இப்போ சாசஸ் ஊற்றிக்கலாம். நான் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை ஊற்றலாம். டொமேட்டோ கெச்சப் ஒரு ஸ்பூன், சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து வேக வச்ச noodles எடுத்து போட்டுடலாம். இப்போது ரெண்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு இறக்கிட்டா சூப்பரான நம்ம kambu noodles ரெடிங்க. இப்போ பாருங்க, நம்ம செஞ்ச சூப்பர் டேஸ்டான kambu noodles ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லா சத்தாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.